வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Veterinaries Day, World Designers Day. January ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேர்ல்டு வெட்டனரி டே இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சாட்டர்டே ஆஃப் ஏப்ரல் தான் வந்து வேர்ல்டு வெட்டனரி டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டினரி டாக்டர்ஸ், வெட்டினரி அஃபிஷியல்ஸ்க்காக, ஸோ அனிமல் வெல்ஃபேரை பாதுகாக்கிற வெட்டினரியன்ஸ்க்காக ஒரு நாளை வந்து டெடிகேட்டடாக அனுசரிக்கிறாங்க. இதுதான் இதோட கான்செப்ட். வேர்ல்டு வெட்டினரி அசோசியேஷன் வந்து டூ தௌசண்ட்லேருந்து உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. வெட்டினரியன் டாக்டர்ஸ்க்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும், அனிமல் வெல்ஃபேரை பாதுகாக்கிற அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நாள் துணையாக இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட் தான் World Veterinary Day, World Designers Day. So இது ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு பீட்டர் டி போன், அதுக்கப்புறம் வில்லி டி மேஜோ, இவங்க ரெண்டு பேரும் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் International Council of Designs. International Council of டிசைனை மேனேஜ் பண்ணிட்டு இருந்த விபி கிம் பால்சன் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து இந்த நாளை, உருவான நாள் nineteen sixty three twenty seventh April, இந்த உருவான நாளை வேர்ல்டு டிசைன் டேவா அனுசரிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டிசைன்ஸை உருவாக்குற எல்லா நிறுவனத்திலையுமே, எல்லா தொழிலையுமே ஏதாவது ஒரு டிசைனிங் உருவாக்கிட்டு தான் இருக்குது. அதை உருவாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ். ஸோ இவங்க எல்லாருக்காகவும் ஒரு நாளை வந்து டெடிகேட் பண்ணுறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாள், இந்த International Organisation of Council Design Council உருவான நாளை ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த்தை வந்து டிசைன் டேவாக அனுசரிக்கிறாங்க. இது ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் டேவாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா International Design Day, World Design டேவா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா is it kind. இதுதான் இந்த வருஷத்தோட இன்டர்நேஷனல் கவுன்சில் ஆஃப் வேர்ல்டு டிசைனோட தீம். இது இன்டர்நேஷனல் கவுன்சில் ஆஃப் டிசைனை உருவாக்குனதுக்கு காரணமான ரெண்டு பேரோட இமேஜ் ஃபோட்டோ நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் என்ன தினம்னு பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.